வானத்தையே விட்டு வைக்கலங்க. இப்போ இப்போ வான்வெளியும் கூட முதலமைச்சர் குடும்பத்தில் தான் வியாபாரம் பண்றாங்க. வானம் வசைப்படும், தான் பாட்டை சொல்றேன், வானம் வசைப்படும்னு சொல்றேன் வந்து. ஸோ இந்த மாதிரி எதையுமே அவங்க விட்டு வைக்க விட்டு வைக்கல. என்னத்தை இவங்க எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு. ஆகவே அப்பா அப்பா, ஏன்னா என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடணும்னு இங்க ஒருத்தர் சொன்னாரு. தமிழ்நாட்டை இது வரைக்கும் அம்மான்னு சொல்லியிருக்கிறாங்க எல்லாருமே. கலைஞர் கூட ஜெயலலிதா அம்மையாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. திடீர்னு ஒரு திருநாசன் அப்பா
இப்ப யாரு கற்பனையில இருக்கா?
திமுக
திமுக கற்பனையில இருக்கா, இல்லைன்னா அதிமுகவும் பிஜேபியும் கற்பனை உலகத்துல இருக்கா?
கற்பனையில் என்னன்னா திமுக இனிமேல் நாம வரமாட்டோம்ன்ற பீதியில் இருக்கிறாங்க. இந்தியாவில் எல்லா மாநில முதலமைச்சரும் கேரளா, கர்நாடகா, கேரளா எதிர்கட்சியாக இருந்தது, தெலுங்கானா எதிர்கட்சி, மேற்குவங்க எதிர்கட்சி, எதிர்கட்சி உள்ள மாநிலத்திலெல்லாம் அங்குள்ள எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தங்களுடைய மாநில வளர்ச்சிக்கும் தங்களுடைய தொகுதி மக்கள் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஜெயிச்ச எம்பிக்கள் யாராவது அங்கே பார்த்தா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் வி எஸ் ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
திமுக ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வச்சிருக்கு. நான்கு ஆண்டுகள் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பல மேடைகள்ல பேசியிருப்பாங்க. எப்படி இருக்கு திமுக ஐந்தாவது ஆண்டு? அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க தொடக்கத்துல வந்து சொன்ன கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பார்வை இருக்கு. அதை பத்தி உங்க
முதலில் திமுக என்பது அது ஒரு குடும்ப கட்சி, ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு மன்னர் ஆட்சி. அந்த மன்னருக்குள்ள மக்கள் இருக்கிறாங்க. எப்படி புருணை நாட்டு மன்னனுக்கு அந்த நாடுக்கு எப்படி சொந்தமோ அதே போல் தமிழ்நாடு போகிற போக்கு பதில் அது வந்து அறிவாலயத்துக்கும் ஒரு மன்னர் குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு மனநிலை உருவாகி போச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்களா, எல்லா மாநிலத்திலுமே அவங்க மாவட்டத்திலுமே அவங்க வர்த்தகங்களில் பெருக்கி மருத்துவமனைகள், தனியார் பள்ளிக்கூடங்கள் எல்லாவற்றிலும் அவங்க ஃபுல்லாக புகுந்துட்டாங்க. எப்படி உலக நாடு ஃபுல்லாக லூலு நிறுவனம் எப்படி கோ பறை வந்து கோல வச்சு நிற்கின்றதோ அதே போல் தமிழ்நாட்டில் வந்து அத்தனை துறையும் வாட்டர் பாக்கெட்டை கூட வரல. ஜெயலலிதா அம்மா போட்ட அந்த பத்து ரூபா வாட்டர் பாக்கெட்டை விட இன்றைக்கி அவதே அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே வாட்டர் கம்பெனி வச்சு ஒயின் ஷாப்பில் விட்டு வை விட்டு வைக்கல. ஒயின் ஷாப்பில் நடத்த பார்லேயே அவங்க வாட்டர் தான் வியாபாரம் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ம நிலைப்பாட்டில் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் திமுக ஆட்சி வருவோம் என்று கனவு காண்றாங்க. இந்த கனவுக்கு சோமயாஜுலு ஒரு படத்தில் பாடுவார், கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் மேகங்கள். ஆகவே இந்த மேகக்கூட்டங்கள் கலைந்துதான் போகும். ஆனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபதில் திமுக ஆட்சிக்கு வராது என்பதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க.
அதாவது இவங்க சொல்லிக்கலாம், மேடையில் பேசலாம்.
நீங்க இப்படி சொல்றீங்க சார், ஆனா பல யூகங்கள் வந்து திமுக தான் மறுபடியும் ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை, அதாவது இது திமுக காரங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி திமுக ஆட்சி நடக்கிறனால திமுகவுக்கு ஆதரவாக பல சோசியல் மீடியா செயல்படுது, திமுகவுக்கு ஆதரவாக பல பிரிண்ட் மீடியா செயல்படுது, திமுக ஆதரவு ஆதரவாக பல சேனல்கள் செயல்படும்போது. ஆகவே இவர்கள் வந்து ஒன்றை அதாவது என்ன பேசினாலும் அண்ணா இது வந்து எம்ஜிஆர் பாட்டு பாடாரு, அதில் ஒரு வரியை சொல்கிறேன், மேடையில் முழங்கும் அறிஞர் அண்ணா போல். அதுபோல் அந்த வரிகள் பேசும்போது சீனி சக்கரை சித்தப்பா சீட்டு எழுதி நக்கப்பா என்று போல்தான். சீனி சக்கரை சித்தப்பா சீட்டு எழுதி நக்கப்பா. சீனின்னு பேப்பர் எழுதுனா நக்க முடியுமா? சீனியை கொண்டு தான் சாப்பிட முடியும், நக்க முடியும். இனிக்குதா புளிக்குதான்னு சொல்லிட்டு இருந்தா. ஆகவே எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுநர் தேவை, ஆளுங்கட்சியாக இருந்தால் ஆளுநர் தேவையில்லை. எல்லாத்துக்கும் சட்டமன்றத்திலும் விதி எண் நூற்றி பத்தே துணை, கடவுள் துணை, முருகன் துணை, கந்தன் துணை.
ஆமா, ஆளுநர் வந்து எதிரால செயல்படுறாரு அப்படின்றப்போ அவங்க அதை சொல்லுவாங்க, அந்த நிலைப்பாட்டை தானே அவங்க முன்னெடுப்பாங்க.
என்எஸ்கே ஒரு பாட்டு பாடுவார், நான் எழுதல பாட்டெலாம், என்எஸ்கே ஒரு பாட்டு, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானே. நான் என்எஸ்கே பாடின பாட்டு தாங்க பாடுறேன், நானும் அவனு எழுதலை. அப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னடா எப்படி சொல்லியிருக்காங்க, என்எஸ்கே பாடின பாட்டை ஏன் காரணம்னா, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் சொல்கிறாரு, நேற்று வந்த நடிகரெல்லாம் இன்று கட்சி ஆரம்பித்து வைத்து முதலமைச்சர் என்ற கனவுல பறக்கின்றார்கள். இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னா உங்களுக்கு ஆத்திரம் கொட்டுதில்ல. இதே நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் யாரா கேட்பாங்களா? ஆளுங்கட்சியாக இருந்தால், அதாவது
சார், இது எல்லாரும் பேசுறது தானே. இப்போ நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்போ நீங்க பேச தானே செய்வீங்க.
ஐயா ஐயா தமிழ்நாட்டில் திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் பாருங்க, சினிமா படம் கம்பெனி அவுட்டு. ஒரு பஸ் கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ஒருத்தன் சொத்தை கித்தெல்லாம் விற்று ஒரு நல்ல படம் எடுத்தா அந்த படத்தை சென்சாரில் போட்டு அவனை பயமுறுத்தி தேட்டரும் கொடுக்காம அவங்க குடும்பம் சூசைட் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் நடத்துகிற ரெட் ஜெயண்ட் மூவிஸு உங்களுக்கு தேவை. நீங்கள் ஹிந்தி வேண்டாம்னு சொல்லுவீங்க, ஆனால் வட இந்தியாவோட ஹிந்தி படத்தை வாங்கி படத்தை வாங்கி தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவீங்க. பேர் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் இதில் தான் வியாபாரம் பண்ணல, வானத்தையே விட்டு வைக்கலைங்க. இப்போ இப்போ வான்வெளியும் கூட முதலமைச்சர் குடும்பத்தில் தான் வியாபாரம் பண்ணுறாங்க. வானம் வசைப்படும், நான் பாட்டை சொல்கிறேன், வானம் வசைப்படும்னு சொல்கிறேன் வந்து. ஸோ இந்த மாதிரி எதையுமே அவங்க விட்டு வைக்க விட்டு வைக்கல. என்னத்தை இவங்க எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு. ஆகவே திமுக வந்து இப்போது விஜயனுடைய கட்சியை காப்பாற்று அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி ஆகுறாங்க. ரெண்டாவது அதிமுக பாஜக என்ற கூட்டணி நிலைப்பாடு வந்தவுடன் திமுக கதிகலங்கி நிற்குது. இப்போ அவங்களுக்கு என்ன செய்யறதுக்கு ஏது செய்யறதுக்கு என்ன சொல்லிட்டு பொய் பொய்யா அடிச்சு, அதாவது சர்க்கஸ் கூட்டத்தில் வாய்க்குள்ளே ரிப்பன் போடுவாங்க, ரிப்பன் எடுக்கும்போது எடுத்துகிட்டே இருப்பான் பாரு, மணிக்கணக்காக எடுத்துகிட்டே வந்துட்டே இருக்கும். அதே போல் முழுக்க முழுக்க பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் கோமானேன்னு கலைஞர் எழுதின பாட்டு. இந்த பாட்டை ஏன் பா பாடி காட்டுறான்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடக்கின்றது. இந்த ஆட்சி மக்கள் ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில் உள்ள அமைச்சர் அனைவரும் ஊழல்வாதிகள். இப்போ இடி ஐடிலாம் வந்துட்டு இருக்குது.
அந்த இடி ஐடி எதுக்கு வருது? ஏன் இவங்கள சத்தியமான சாவித்திரிகளா இல்லை மகாத்மா காந்தியுடைய பக்கத்து இருக்கிறாங்களா? சொல்லுங்க. ஒன்றுமே எல்லாம் ஊழல்வாதிகள். தமிழ்நாட்டில் ஆட்சி என்ற பொருளை உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு
எப்பயுமே இந்த மாதிரி இடி ரைடு எல்லாமே வந்து நடக்கிறது வந்து சகஜம். அதாவது தேர்தலை ஒட்டி நடக்கிறது சகஜம். அந்த ஒரு தேர்தல் காரணத்துக்காண்டி தானே இடி.
ஏ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கே நேரு உத்தமர் காந்தியா, பொன்முடி உத்தமர் காந்தியா, இல்லை வந்து இவர் துரைமுருகன் உத்தமர் காந்தியா? அத்தனை அமைச்சர்களும் தங்களுடைய துறைகளை பந்தி பாய் போல் சுருட்டி கொண்டு கொள்ளையடித்து செல்கின்றார்கள். உள்ளூர் வெளி நாட்டில் உள்ளூர்லேருந்து வெளிநாடு வரைக்கும் டாலர் தேசம் டான்கள், எப்படி டாலர் தேசத்தின் டான்களாக வராங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அமைச்சர்களும். இன்னைக்கு ஏன் வந்து முழிக்கிறாங்க? எல்லாம் மிரட்டி ஊருட்டி முறை மிரட்டல் உருட்டல் திரட்டல், இதனால மக்களுக்கு வர்றது குமிடல் வே. அதனால இதனால மிரட்டல் உருட்டல் திரட்டல் குமிட்டல் ஆகின ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகின்றார்கள். இந்த ஆட்சியோட அனைத்து அமைச்சர்களும் எதுக்கு டெல்லிக்கு படையெடுக்கிறீங்க? டெல்லியில் போய் யாராவது இங்கே பார்க்குறேன்னு சொல்லட்டுமா? நான் போதளத்தில் சொல்ல விரும்பலைங்க. தமிழ்நாட்டில் திமுகவுடைய பல ஊழல் அமைச்சர்கள் டெல்லியில் மத்தியில் உள்ள பல அமைச்சர்களின் கதவுகளை டொக் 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 டொக், இந்த அம்பிகாவும் கமலஹாசன் ரஜினி ரஜினிகாந்த் ஒரு படத்தில் வர்றாங்க, டொக் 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 டோரை தட்டுவாங்க. அம்பிகா கேட்பாங்க, யார் இது? உடனே நான் தான் ரஜினி சொல்லுவாங்க. நான் தான்னா ஒரு நாள் ஒரு பாட்டு வரும், காத்திருந்து கதவை திறந்தேன் முன்னுக்கு வாடின்னு ஒரு அந்த மாதிரி இவங்க எல்லாம் ஊழல் செய்கிறது, வாயறியாத சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஐயோயோ புளியப்பம் விட்டுட்டு அங்கே போய் என்ன காப்பாற்றுங்க, என்ன காப்பா எங்கே காப்பாற்றுறது? நிச்சயதார்த்தம் முடிஞ்சாங்க. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு, கை நினைச்சாச்சு. டேட்டு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதுல டேட்டு அறிவிச்சோன்னா இவங்க வந்து எல்லாமே வந்து கரெக்டாக நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சோன்னா திமுக
இப்ப யாரு கற்பனையில இருக்கா? திமுக கற்பனையில இருக்கா, இல்லைன்னா அதிமுகவும் பிஜேபியும் கற்பனை உலகத்துல இருக்கா?
கற்பனையில் என்னன்னா திமுக இனிமேல் நாம வரமாட்டோன்ற பீதியில் இருக்கிறாங்க. ஆனால் பாஜக கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி வரும் என்ற நம்பிக்கை உள்ளது. மக்கள் அதற்கான நிலைப்பாடுகளை உருவாக்கி விட்டார்கள். ஆகவே தான் இன்றைக்கி திமுக நடத்தின மாவட்ட செயலர் கூட்டத்தில் என்ன சொல்கிறீங்க? வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாயிரத்து சொல்கிறோம் மீட்டிங் போட போகிறோம். ஜூன்ல அந்த அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி, ஜூன் ஒன்றாந்தேதி நாங்கள் மதுரையில் பொதுக்குழு கூட்ட போகிறோம், மீட்டிங் போடணும். ஏங்க உள்ளாட்சியிலேருந்து ஊராட்சி, நகராட்சி, பேராட்சி, மாநகராட்சி மற்றும் அத்தனை தூரம் ஊழல் பண்ணி எந்த ஊராட்சியிலாவது பாருங்கள், கட்சிக்காரர்களே கட்சிக்காரர்களுக்குள்ள அடி தடி வெட்டு குத்து நடக்குது. எந்த மாநகராட்சியில் பாருங்கள் அவ்வளோ ஊழல் அத்தனை தூரம். ஏங்க ப்ளீச்சிங் பவுடர் உங்களுக்கு ரெண்டு வாரத்தை கூட பேப்பரில் சென்னை மாநகராட்சி மேயர் திருப்பூர்காரர் என்னங்க ப்ளீச்சிங் பவுடரா கோலமாவான்னு, அதுனா பாஞ்சு பவுடரா என்ன கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? வந்து ஒரு ப்ளீச்சிங் பவுடரு கூட உங்களால் போட முடியல, அவ்வளோ ஊழலுங்க. ப்ளீச்சிங் பவுடர் அது அது கோலமாவும் கிடையாது, வெள்ளை மண்ணை வாங்கி அதை மிஷினில் விட்டு அரைச்சி அவர் கெட்டு கெட்டு சாக்கு சாக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா போட்டு விற்று அதுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபான்னு பில்லை போட்டு ஏமாத்துறாங்க. இதெல்லாம் இந்த மக்களுடைய பணம் தானுங்க வந்து. அப்போ என்ன நினைக்க, ஆகவே இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுது அந்த உள்துறை அமைச்சர் முடிவு செய்து விட்டார். ஆகவே தான் நம்முடைய எடப்பாடி அண்ணன் அவர்கள் இப்போ பாருங்கள், சமீப காலமாக நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு எங்கேயாவது பொண்ணு வீட்லேயோ பையன் வீட்லேயோ நல்லா இருக்குன்னு தான் கேட்குறாங்க, நல்லா இருக்கிறோம். வேறு ஏதாவது குடும்பம் பையன் எப்படி பொண்ணு எப்படி எங்கே கேட்கல, ஏன் கேட்குறேன்னா எல்லாரும் பிஜேபி தலைவர் என்ன சொல்கிறாங்க, டெல்லி எடுக்கும் முடிவுன்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடியில் அதிமுகவில் எடப்பாடி அண்ணனை தவிர்த்து மீதி யாருமே நோ கமான்ஸ் இல்லை, செய்தியாளர் சந்திக்கக்கூடாது. நீங்கள் தேவை கேவலம் உங்களை மாதிரி ஆட்கள் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு குண்டுச்சு கிடைக்குமா அதை கடப்பறாக்கலாமா நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்குன்னே நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ வந்து அப்போ என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க வந்து. அதனால் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பக்குவமாக கொண்டு போகணும்னா இந்த என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி அமையும், திமுக கூட்டணி வீட்டுக்கு அனுப்பப்படும். திமுக இந்த திமுக ஆட்சியினர் அத்தனை ஊழல் அமைச்சர்களும் திகார் ஏக்தோத்தீன் உள்ள கம்பி பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. திமுகவால் இந்த மக்களுக்கு சல்லி பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த திமுக ஆட்சினால் அனுபவித்து என்ஜாய்மெண்ட் பண்ணக்கூடிய அத்தனையுமே உள்ளாட்சி தலைவர்லேருந்து உள்ளாட்சித்துறை அதிகாரிலேருந்து ஏங்க ஒரு மாநகராட்சி கமிஷனர் டிரான்ஸ்ஃபர் அஞ்சு கோடி ரூபாங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறீங்க மேலே மேனு மேனுவல் பார்க்காதீங்க, உள்ளுக்குள்ளே இருந்து இறங்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ உள்ள. ஒரு மாநகராட்சி ஆணையர் பதவி அஞ்சு கோடி ரூபா வாங்குறாங்க. ஒரு செயற்பொறியாளர் மாநகராட்சியில் உதவி செயற்பொறியாளர் இருந்து செயற்பொறியாளர் ஆகிறதுக்கு முப்பது லட்ச ரூபா லஞ்சம் கேட்குறாங்க. ஒவ்வொரு அமைச்சர்களும் ஆறு ஏழு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். ஒவ்வொரு அமைச்சரும் பார்த்தீங்கன்னா லாகா வாரியாக டெர்மல் ஒன்று, டெர்மல் டூ, இந்த விமான நிலையத்துக்கு பேர் மாதிரி அங்கே பிளாட்ஃபார்ம் ஒன், தடம் எண் ஒன்று, தடம் எண் ரெண்டு வச்சு நிர்வாகம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இடிஐடி பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவ்வளோ ஊழல் நடக்குதான்னு சொல்லிட்டு வந்து எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எல்லாமே ஊழல் மயமான ஒரு நிலைப்பாடு இந்தியாவை பொறுத்தவரையிலும். தமிழ்நாட்டில் திராவிட திமுக வந்து ஊழலுக்கு பேர் பெற்ற கட்சி. ஊழல் என்றால் எப்படி என்றால் இவர்களுக்கு கேள்வி கேட்டால் எல்லாருக்கும் பதில் சொல்லுவாங்க. மக்களை ஏமாட்டி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்க. ஆகவே ஆட்டம் கண்டு விட்டது, ஆடி போய் விட்டார்கள். ஆகவே அந்த ஆட்டத்துக்கு வெளியில வந்து தொண்டர்களுக்கு உற்சாகம் கூட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு தொண்டன் கூட திமுக ஓட்டு போட்டாங்க போட மாட்டாங்க. திமுகவில் உள்ள இந்த ஆட்சி இந்த ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திமுக இந்த ஆட்சியில் உள்ள எல்லா அதிகாரிகளும் ஒரே மனதில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபரு காசு, பெர்மிஷனு காசு, ரிட்டைர்மெண்ட் ஆனோட காசு, அப்படி காசு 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 என்ற காசே தான் கடவுளடா. இந்த கடவுளுக்கும் அறிவாலயத்தை பற்றி தெரியுமாடான்ற ஒரு மனநிலை உள்ளதுங்க. இல்லை மக்களுடைய நாங்கள்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நாங்கள் சில விஷயங்கள் என்ன பண்ணுறோன்னா சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன்னு மனநிலை இருக்கு. ஏன்னா பொதுத்தளத்தில் எங்களுக்கே ஏன்னா இவங்க எது எது வேணாலும் செய்வாங்க, எந்த நிலைமைக்கும் இவங்க ஆட்சியை பிடிப்பதற்காக எந்த நிலைமைக்கும் போவாங்க. காரணம் இவங்க ஓட்டுக்காக சிறுவாய் மக்களோட ஓட்டு எங்களுக்கு சொல்லுவாங்க.
சார், இவங்க மக்கள் ஏத்து தானே, மக்கள் ஏத்துக்க போய் தானே இப்போ அவங்க ஆட்சியில வந்து ஐந்தாவது ஐந்தாவது ஆண்டுல வந்து வெற்றிகரமாக அடி எடுத்து வச்சிருக்காங்க.
அது வெற்றிகரம் சொல்லுங்க ஐயா, அது வெத்துகரம்.
வெத்துகரம் வெற்றிகரமாக நல்லா வந்து அதாவது மக்களை ஏமாற்றி பொய் பொய்யாக சொல்லி அரசு ஊழியர்களுக்கு இதுவரை அவ ஏதாவது செஞ்சுருக்காங்கன்னு சொல்லுங்க. அரசு துறையில் மருத்துவத்துறையில் அரசாணை எண் முந்நூற்றி ஐம்பத்தாறு, அரசாணை எண் முந்நூற்றி ஐம்பத்தாறு கலைஞர் போட்ட அந்த அரசாணை. அந்த அரசாணை என்னன்னா அரசு மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு டாக்டர் இருக்கிறாங்க. அந்த பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு டாக்டரும் வெளி மாநிலங்களை விட தமிழ்நாட்டோட அரசு மருத்துவர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கம்மி. அந்த சம்பளம் கம்மியாக கொடுக்குறேன்னு அந்த அரசு டாக்டர் அசோசியேஷன் தலைவர்கள்லாம் போராட்டம் பண்ணி பார்க்குறாங்க. இது வரைக்கும் எந்த எஃபெக்டும் கிடையாது. சரி, அதை விடுங்க. கொரோனாவில் இறந்தார் டாக்டர் விவேகான விவேகானந்தன். அந்த விவேகானந்தனுடைய குடும்பத்துக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பாஜகவுடைய எம்எல்ஏவான வானதி சீனிவாசன் அவர்கள் பேசுகிறாங்க. அதுக்கு ஹெல்த் மினிஸ்டர் மாசுபண்ண என்ன சொல்கிறாரு, அந்த விவேகானந்தன் குடும்பத்தில் ரெண்டு ரெண்டு ஒய்ஃப் அவருக்கு, அது எப்படி கொடுக்க முடியும்னு. ஏங்க இது எப்படிங்க, அதாவது பொறுப்பிருந்து நீங்கள் செயல்படுறதா இப்படி அப்படி சொல்லலாமா, அப்படி சொல்லுங்க. ஆகவே இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆகவே கொரோனாவில் இறந்த அந்த விவேகானந்தன் குழந்தை கூட சமீபத்தில் சொன்னாங்க, அப்பா, ஏன்னா என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடணுங்க ஒருத்தர் சொன்னார். தமிழ்நாட்டை இது வரைக்கும் அம்மான்னு சொல்லியிருக்கிறாங்க எல்லாருமே. கலைஞர் கூட ஜெயலலிதா அம்மையார்னு சொல்லியிருக்கிறாங்க. திடீர்னு ஒரு ஆசை திருநாசன் அப்பா என்ன எல்லாரும் அப்பா சொன்னேன். சரி, ஒன்றா விவேகானந்தன் டாக்டர் விவேகானந்தனுடைய கொரோனாவில் இறந்து போனால் விவேகானந்தன் பொண்ணு பிள்ளைங்க அந்த பெண் பிள்ளை சொல்லுது, அப்பா அப்பான்னு சொல்ல சொல்ல எல்லாரும் சொல்கிறாங்க, அப்பா இந்த பாருங்க அப்பா இந்த பொண்ணு கஷ்டப்படுறேன், எங்கள் அம்மாவுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி பார்ப்பவருடைய மனசோட இறக்கத்தன்மையான ஒரு நிலைப்பாடுடைய காலகட்டத்தில் அந்த குடும்பத்துக்கு கூட நீங்கள் வேலை கொடுக்கல. நான் இதை பற்றி ஹெல்த் செக்ரட்டரி செந்தில்குமார்கிட்ட கேட்டால் என்ன சொல்றாரு, ஏற்கனவே இறந்தவங்க நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் இருக்கிறாங்க இதே மாதிரி. ஆகவே இந்த விவேகானந்தன் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு லிஸ்ட்டு, ஆகவே நாங்கள் சீனியர்ட்டி பிரகாரம் தான் கொடுப்போம்னு சொன்னால் என்னங்க அர்த்தம் இருக்குது வந்து. அப்போ இதுலேயும் என்ன உங்கள் தேர்தல் வாக்குறுதி, சீனி சக்கரை சித்தப்பா சீனி தக்கப்பா, அவ்வளோதான். அத்தனை தேர்தல் வரையும் இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் எந்த துறையும் நீங்கள் பார்த்தீங்களா, அத்தனை துறையிலுமே ஊழல் கடிவாள், அதாவது ஊழல் ருத்ர தாண்டவ காட்டாறு வெள்ளம் போல ஓடுது. ஆகவே அரசு ஊழியர்களும் நிம்மதி கிடையாது, மக்களும் எல்லாமே என்ன பாருங்க, அறிவிக்கப்படாத சொத்துக்கு ஆறு பர்சன்ட் வரி நீங்கள் ஏற்றிருக்கீங்க. வீட்டு வரியை பாருங்க, ஊராட்சி மன்றங்களை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ண கார்பரேஷனில் விங்கிள் கொடுக்குறீங்க. ஊராட்சி மன்றத்தில் நூ ஆறு ஒரு வருஷத்துக்கு நூறுரூவா அந்த வீட்டில் வரி கட்டுவாங்க. நீங்கள் கார்பரேஷன் அறிவிச்ச பிறகு ஆயிரம் ரூபா வரி எங்கெங்கே போவான்னு சொல்லுங்க. வந்து இபி பில்லை இபி ரீடிங் எடுக்க ஒரு வீட்டில் வந்தாலே இந்த டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த மாதிரி அந்த குடும்பத்தில் பேரண்ட்ஸ் ஐயோ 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 பிள்ளைங்க பெரியவங்க ஐயோ இபியில் எவ்வளோ எழுதுறானோ என்ன எழுதுறானோ, இப்படி மக்களை அணு அணுவாக தினசரி மாட்டுக்கு எப்படி சுரப்பூசியை போட்டு பால் கறப்புறாங்க பால் கறப்புறாங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த அரசாங்கம் கடந்த நாலு ஆண்டுகளில் மக்களை சொல்லல்லாத துயரங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க மக்கள். இந்த அரசு அந்த ஆட்சியால் ஏன்டா இப்படி கொடுத்தோம், ஏன்னா அவ்வளோ பொய் பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து பா பாலாறும் தேனாரும் ஓடும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் எதுவும் வரல, அவங்க குடும்பம் வரையும் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க வந்து.
சார் அப்படி பார்த்தா மத்தியில இருந்தும் தான் கேஸ் விலையை வந்து ஏத்திட்டே போறீங்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதாவது நாங்கள் நினைச்சேன் நீங்கள் வந்து அதாவது எப்படிலாம் நீங்கள் வரீங்க பாருங்க, எப்படி அதாவது நீங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு இவ்வளவு தூரம் வக்காலத்து வாங்க, மக்களே நினைச்சு பாருங்க. மக்கள் நான் சொல்லலைன்னா மக்களுடைய நிலைப்பாட்டுக்காக சொல்கிறான்.
வக்காலத்து நான் வாங்கல சார், ஜஸ்ட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் கேள்வி.
ஆ இல்லை இல்லை மத்திய அதாவது மத்திய அரசு ஒரு விஷயம் இல்லைங்க, மத்திய அரசு ஒரு லாப நோக்கில் செயல்படும். அந்த லாபத்தை உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி இருக்குது. ஜிஎஸ்டிலன்னா அஞ்சு ரூபா ஜிஎஸ்டினா அதில் பாதி மாநில அரசுக்கு, பாதி மத்திய அரசுக்கு. மத்திய அரசு வாங்கி சாப்பிட்றது கிடையாது. அது வந்து இராணுவத்துக்கு எவ்வளோ பெரும் பங்கு போகுது, எஜுகேஷனில் எல்லாமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துறாங்க தனித்தனியாக. அப்படி இருக்கும்போது எப்படிங்க, அதாவது விஷயம் தெரியாமல் தான் பேசுவாங்க. நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சாலே மத்திய அரசு மேலே குறை சொன்னால் எப்படி ஆகும்னு சொல்லுங்கள். வெறும் விலைவாசி உயர்வு, அதுக்கான அவங்க ஆயிரம் காரணங்களை சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு மத்திய மாநில அரசோட ஒப்பிட்டு பார்க்கும் மா மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு போகும்போது இந்த அரசு ஐந்து நாலு ஆண்டுகளில் எந்த பொருளும் பாருங்க, தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுற பொருளை அரிசி நல்லா என்ன ரேட்டுங்க, இன்னைக்கு அறுபது ரூபாய் குறைஞ்ச நல்ல அரிசி கிடையாதுங்க. அவ்வளோ பொருளை இந்த மாநில அரசு வேண்டுமென்று ஏமாற்றி தேவையில்லாமல் மத்திய அரசு மேலே ஒரு பழி சுமத்துறது. இப்போ இந்த மாநில அரசு என்ன சொல்லுது? அமித்ஷா சரியில்லை, பிரதமர் சரியில்லை, பணம் கேட்டோம் கொடுக்கல, ஆளுநர் சரியில்லை, வேற ஏதாவது சொல்கிறாங்களா? ஏன்னா இந்த மாநில அரசு
பணம் கேட்டு கொடுக்கலன்னா சொல்ல தானே செய்வாங்க
என்ன, நீங்கள் எதுக்கு என்ன நீங்கள் கல்விக்கு என்னது பிஎம்சி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போ.
கல்விக்கு.
அந்த திட்டம் என்ன? ஒரு கல்வி நிதி என்பது ஒரு இப்போ
அதை நாங்க தான் எதிர்க்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல.
நீ எதிர்த்து மா ஏங்க அது என்னங்க, இந்தியாவில் உங்களுக்கு மட்டும் தான், இந்தியாவில் எல்லா மாநில முதலமைச்சரும் கேரளா, கர்நாடகா, கேரளா எதிர்கட்சியாக இருந்தது, தெலுங்கானா எதிர்கட்சி, மேற்கு வங்க எதிர்கட்சி, எதிர்கட்சி உள்ள மாநிலத்திலெல்லாம் அங்குள்ள எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தங்களுடைய மாநில வளர்ச்சிக்கும் தங்களுடைய தொகுதி மக்கள் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஜெயிச்ச எம்பிக்கள் யாராவது அங்கே பார்த்தா ஃபுல்லாக ஒரே பார்லிமெண்ட்டில் வந்து அறிவாலயத்துக்கு துதிப்பாடி துதிப்பாடி ஆமா மாப்பிள்ளை என்ன உள்ள நிலைப்பாடு கொண்டு வராங்க. ஆகவே துதிப்பாடி தான் சார்ந்திருந்த கட்சி தலைமைக்கு மிகப்பெரிய துதிப்பாடி கொண்டு பண்டாளத்தோட வாக்களித்த மக்களுக்கு தமிழ்நாட்டில் இங்குள்ள திமுக எம்பிக்களால் சல்லி பேச பிரயோஜனம் கிடையாது. போர், அதாவது சண்டை போடணுமே உள்ள நோக்கில் போனால் எப்படிங்க கிடைக்க முடியும்னு சொல்லுங்க. ஆகவே நீங்கள் வந்து அத்தனை சுயநலவாதமான நிலைப்பாடு கொண்டு இந்த மாநிலம் செயல்படுகின்றதால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற முடிவு மக்கள் எடுத்து விட்டார்கள். அந்த முடிவில் நிலைப்பாடு தான் இன்று பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து என்டிஏ பிராண்டட், இது பிராண்டட் என்டிஏ பிராண்டு கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். திமுகவினுடைய அத்தனை ஊழலும் வெளிச்சத்தில் கொண்டு வரும். இவர்கள் நினைக்கலாம், ஆஹா இரண்டு அண்ணாமலையை மாற்றியாச்சு, இனிமேல் நமக்கு கண்ணு கெட்ட தூரம் தமிழ்நாடு எதிரியே இல்லைன்னு நினைக்கிற நினைக்கிறீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஆளுநர் சும்மான்னு நினைக்காதீங்க. ஆளுநரை அவர்களெல்லாம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஆளுநர் இங்கு தான் இருப்பார்.
கண்டிப்பா சார். இப்ப என்டிஏ கூட்டணி தான் அமைக்கும்னு சொல்றீங்க. சரி, என்டிஏ கூட்டணியில வேற ஏதாவது கட்சிகள் இணையறதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் நாம் தமிழர் க நாம் தமிழர் இது தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் இங்கே தான் இருக்குது. அப்புறம் புதிய நீதி கட்சி இங்கே இருக்குது, ஐஜேகே இருக்கின்றது. அப்புறம் வந்து பட்டல் முயற்சி வரும். அதுபோல் பட்டல் முயற்சி தேமுதிக அண்ணன் நாம் தமிழர் இயக்கத்தை கூட எங்கள் கூப்பலாம நிலைமையில இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆகவே என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய மெகா கூட்டணி ஆகும். அந்த மெகா கூட்டணியை வைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போது திமுக கூட்டணி மக்கி போன கூட்டணி ஆகும்.
அதனாலதான் வந்து அமைச்சர் சேகர் பாபு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பயத்தினாலதான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு எடப்பாடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரோ?
அண்ணன் எடப்பாடி அவர்கள் சேகர் பாபு அமைச்சர் இந்த இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்டதுக்கு எடப்பாடி அவர்கள் எந்த விதமான பதில் ஏன் கொடுக்கலன்னா, அவர் எங்கிருந்து வந்தார்? திமுக இருக்கிற மந்திரிகள்லாம் பாதி பேரும் ஏடிஎம்கிலிருந்து போனவங்க தான். அவர் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாட்டம் சசிகலா அம்மாட்டம் எப்படி ததும்பி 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 போனார் என்பது உங்களுக்கு தெரியும். அது இன்றைக்கு வரும் சோசியல் மீடியா காட்டுது.
எடப்பாடி அவர்களும் ஊர்ந்து தானே போனாரு.
நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினச்சேன் இது. ஏன்னா இதை சொன்னால் வந்து ஒரு ஆட்சியில் வருகின்ற போது தன் சார்ந்த கட்சி தலைமைக்கு ஒரு விசுவாசமாகத்தான் இருப்பார்கள்.
இல்ல நீங்க பண்ணா அது நியாயம், இதே இது ஆப்போசிட்ல பண்ணா அது அநியாயம் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை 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 நீங்கள் சொல்கிறதுக்கு சொல்கிறாங்க. அதாவது சேகர் பாபு கடந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தார், எப்படி வந்தார், எப்படி செயல்பட்டார். ஆகவே எடப்பாடி அவர்களும் அவரது கட்சி தான் சார்ந்த, இப்போ நீங்கள் ஜெயலலிதா அம்மா போயஸ் கார்டனில் இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கும்போது முதலமைச்சர் ஆகும்போது சட்டமன்றம் போகிறாங்க. போயஸ் கார்டன்லேருந்து சட்டமன்றம் செல்லும் வரைக்கும் சாலைகளின் இரண்டு புறமும் பொதுமக்களும் கட்சிகளும் நிற்கிறாங்களா இல்லையா? ஆகவே ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் ஆகின்ற காலத்தில் போயஸ் கார்டன்லேருந்து அண்ணா சட்டப்பேரவை செல்லும் வரையிலும் சாலைகளின் இரண்டு புறமும் விழா கோலம் போல தான் இருக்கும். இன்னைக்கு அப்போர்லேயே யார் பண்ணுறா? திமுகலே அந்த அமைச்சர்களை இப்போ நீங்கள் இப்போ சமீபத்தில் அமைச்சர்களை மாற்றுறதுல கூட செஞ்சி மஸ்தான் என்ன சொன்னார்? எனக்கு மந்திரி கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா அவருக்கு ஆதரவாக சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் வந்து உருது பேசுகிற முஸ்லீமு, ஆனால் எங்கள் அண்ணன் வந்து அமீரகம் மூலமாக அழுத்தம் கொடுத்தாங்க, கிடைக்கல. மனோ தங்கராஜ் வந்து பிரதமரை என்னென்னா பேசினார், எப்படிலாம் பேசிட்டு கிறிஸ்துவ மிஷினரி மிஷினரியுடைய அழுத்தத்திலாம் மனோ தங்கராஜ் மந்திரி கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் செஞ்சி மஸ்தான் உருது முஸ்லீம் ஏன் கொடுக்கல? அப்போ நாசர் கொடுத்தீங்களே ஏற்கனவே, அவர் தமிழ் முஸ்லீம் தானே. இப்போ உங்களுக்குள்ளே பிரிச்சுட்டீங்களா? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள்னு சொல்லக்கூடிய நீங்களே இப்போ உங்களுக்கு கிடைக்காதவர்னா உருது முஸ்லீம் தனி, வந்து தமிழ் முஸ்லீம் தனி, இன்னும் இதுக்குள்ளே சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் வேண்ட பிரச்சனையை கொண்டு வரல. ஆகவே திமுக கட்சிக்குள்ளும் உள்ளுக்குள்ளே நிறைய டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. ஆகவே இந்த ஆட்சி வராது என்பதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த ஆட்சி வராது. இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி, இந்த ஆட்சி மக்கள் விரோதமான ஆட்சி. இந்த ஆட்சியால் சாமானிய மக்களுடைய கோரிக்கை கூட நிறைவேற்றி கொடுக்க முடியாத ஒரு நிலைப்பாடு. நீங்கள் ஒரே ஒரு அரசு துறையில் அலுவலகங்களில், பத்திரப்பதிவு அலுவலகங்கள், அவர் தாலுசா தாலுகா அலுவலகங்களை பட்டா கேட்டோ அல்லது இருப்பிட சான்றிதழ், வாரிசு சர்டிஃபிகேட் கேட்டு கூட பணம் இல்லாமல் எதுவுமே அங்கே ப எல்லாமே அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த ஆட்சி ஊழலுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர்லையும் லட்சங்கள் முதல் கோடிகள் வரையும் கொடுத்த பணத்தை பதை பதைக்கு டிரான்ஸ்ஃபரில் வராங்க. ஆகவே மக்கள் விரோதமான ஆட்சியை ஒழிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சி அமைக்கிறா அமைக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் சூழல்ல இருக்கக்கூடிய பல விஷயங்களை தெளிவாக விளக்கணும். நன்றி சார்.
நன்றி.